எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டே. குவைத் நாட்டில் வசிக்கக்கூடிய அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்ற செப்டம்பர் 13 தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழர் வாழ்வுரிமை இயக்கம் நடத்தும் உரிமை குரல் மாநாடு கடல் கடந்து வசிக்கக்கூடிய தமிழர்களுக்காகவும் தமிழர் உரிமைகளுக்காகவும் ஈழத் தமிழர்களுக்காகவும் உலகமெங்கிலும் வாழும் அனைத்து தாய் தமிழ் உறவுகளின் பிரச்சனைகளுக்காகவும் உடனடியாக களத்தில் நின்று போராடும் வாழ்வுரிமை போராளி அண்ணன் முத்தமிழன் வேல்முருகன் அவர்கள் பங்கேற்கிறார். அன்பான தாய் தமிழ் உறவுகளே, நிறைய பேர் குடும்பத்துக்காகவும் குடும்ப சூழ்நிலைகளுக்காகவும் கடல் கடந்து நாமெல்லாம் உழைக்க வந்திருக்கோம். அந்த உழைப்பு நம்மளுக்காகவும் நம்மளுடைய சுயநலத்துக்காகவும் மட்டும் இருக்கக்கூடாது, நமது அனைத்து தமிழ் உறவுகளின் பொது நலனுக்காகவும் கொஞ்சம் இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் கடல் கடந்து வந்தாலும் நாம் எல்லாரும் தமிழர்கள். நமக்கு ஒரு பிரச்சனை என்றால் நம்ம எல்லாரும் ஒன்று சேரணும் என்ற ஒற்றை ஒரு குறிக்கோளுடன் குவைத்தில் வசிக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சி உறவுகள், முத்தமிழன் அண்ணன் வேல்முருகன் அவர்களின் தம்பிகள், நாங்கள் உங்களின் உரிமைக்காக நமது உரிமைக்காக உரிமை குரல் மாநாடை நடத்துகின்றோம். கட்சி பாகுபாடு இன்றி, சாதி மத பாகுபாடு இன்றி, தமிழர் என்ற ஒரே அடையாளத்துடன் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த உரிமை குரல் மாநாட்டினை வெற்றி பெற செய்ய வேண்டும் என உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அண்ணன் முத்தமிழன் வேல்முருகன் அவர்கள் உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கு ஒரு பிரச்சனை என்றாலும் உடனடியாக களத்தில் இருக்கக்கூடியவர். பல வழக்குகளை தாய் தமிழ் உறவுகளுக்காகவும் தமிழர்களுக்காகவும் பல வழக்குகளை பெற்று சிறை சென்றவர். இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு, தமிழர் வேலை தமிழர்களுக்கே என்ற வீர முழக்கத்துடன் சட்டமன்றம் மக்கள் மன்றத்தில் எடுத்து வைத்தவர். அந்த சட்டத்தை நிறைவேற்ற உறுதுணையாக நின்றவர். காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்கும் வரை நான் சுங்கவரி கட்டமாட்டேன் என்று ஒரே வைராக்கியத்துடன் இன்று வரை போராட்ட களத்தில் நிற்பவர். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சுங்க சாவடிகளையும் எடுக்க சொல்லி போராட்டம் நடத்துகின்றவர். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற முழக்கத்தை முன்வைப்பவர். இப்படி பல்வேறான மக்கள் போராட்டங்களை முன்னெடுத்தவர். மத்திய அரசின் வஞ்சகத்தன்மையான குடியுரிமை சட்டத்தை எதிர்த்து 40 வழக்குகளுக்கு பெற்ற ஒரே தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள். உலகத்தில் வாழக்கூடிய தமிழர்கள் எங்கு ஒரு பிரச்சனை என்றாலும் முதன் முதலாக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு மா மனிதர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள். பண்ருட்டி சட்டமன்ற தொகுதி மட்டுமல்லாது தமிழ்நாடு முழுவதுமே தன் தொகுதியாக நினைத்து அனைத்து மக்களுக்கும் சாதி மத பாகுபாடு இன்றி எல்லோரும் என் ரத்தம் என்ற ஒரே சிந்தனையுடன் இன்று வரை களத்தில் நிற்கும் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் நமது குவைத் மண்ணிற்கு தாய் தமிழ் உறவுகளை சந்திக்க வருகிறார். என் அன்பான தாய் தமிழ் உறவுகளே, வருகின்ற செப்டம்பர் 13 வெள்ளிக்கிழமை தஸ்மா டீச்சர் சொசைட்டி அரங்கத்தில் மாபெரும் உரிமை குரல் மாநாடு நடைபெற உள்ளது. கட்சி பாகுபாடு இன்றி, சாதி மத பாகுபாடு இன்றி அனைவரும் ஒன்றிணைவோம் தமிழர்களாய். அனைவரும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். தமிழக வாழ்வுரிமை கட்சி, தமிழர் வாழ்வுரிமை இயக்கம், குவைத் மண்டலம். அனைவரும் வாருங்கள், வாருங்கள், வாருங்கள்.